அனைவருக்கும் வணக்கம். இது துக்ளக் வாசகர் குழுவின் சங்கநாதம் நிகழ்ச்சி. சங்கநாதம் முன்னூத்தி அறுபது டிகிரி ஒரு அலசல் என்ற நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில வழக்கமா நாம தமிழ் காட்சி ஊடகங்கள்ல விவாதம் என்ற பெயரில் நடத்தப்படும் நிகழ்ச்சியில் சொல்லப்படுகின்ற பொய்களை நாம் எடுத்து கூறுகிறோம். அதே மாதிரி அங்கே சொல்லப்ப சொல்ல விடப்பட்ட சொல்லாமல் விடப்பட்ட உண்மைகளை எடுத்து கூறுகிறோம். அதே மாதிரி திரித்து கூறப்பட்ட உண்மைகளையும் நாம் வெளிப்படுத்துகிறோம். இன்றைய நிகழ்ச்சியில ஒரு சிறிய மாற்றம். துக்ளக் வாசகர் குழு பேஸ்புக் முகநூல் என்ற அமைப்பில் ஒரு எடிட்டோரியல் தலையங்கம் நாங்கள் எழுதுவது உண்டு. அது ஒரு வழக்கமாக வைத்திருக்கிறோம். அந்த தலையங்கத்துல வர அந்த தலையங்கத்தை பத்தி ஒரு அலசல் தான் இது. இந்த தலையங்கம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பதை பற்றியது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு நம்ம நாட்டுல ஆல்ரெடி டிலே ஆயிட்டு இருக்கு. ஏன் டிலே ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறது காரணமெல்லாம் நமக்கு தெரியும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு வேணுமா, அது கூடவே ஜாதிவாரி கணக்கெடுப்பும் வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறதெல்லாம் பத்தி நாம சொல்ல போறோம். இந்த இந்த கருத்தை இந்த தலையங்கத்தை முழுமையாக கேட்ட பிறகு நேயர்களுக்கு இதை பற்றி ஒரு புரிதல், ஒரு ஆழ்ந்த புரிதல் ஏற்படும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இன்றைய சங்கநாதம் நிகழ்ச்சி, நான் வாசுதேவன், என்னுடன் இணைந்திருப்பவர் என்னுடைய ஆத்ம நண்பர் ஜம்முநாதன். ஜம்முநாதன் சார் வணக்கம், வாங்க
வண- வணக்கம் வாசுதேவன் ஐயா.
நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம் சார்.
ஆமா,
தலையங்கம், துக்ளக் வாசகர் குழு முகநூல் அமைப்பு தலையங்கம், மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு பிறகு தங்கள் தங்கள் அவசியத்திற்கு ஏற்றாற்போல் சில மாநிலங்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தியுள்ளனர். நாட்டின் சரியான ஜனத்தொகையை அறிந்து கொள்வது அவசியம் என்பதற்கு பல்வேறு காரணங்கள் உள்ளன. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி எவ்வளவு மக்களுக்கு ஒரு பிரதிநிதி என்ற வரையறை செய்து கொள்ள மக்கள் தொகை கணக்கெடுப்பு மிகவும் அவசியம். அதாவது சட்டமன்ற தொகுதி, பாராளுமன்ற தொகுதி எவ்வளவு பேரு ஒரு ஒரு ஆள் ஒரு நபர் எவ்வளவு மக்களை பிரதிநிதித்துவம் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு. சில பாராளுமன்ற தொகுதி சட்டமன்ற தொகுதிகள்ல அதிகமான மக்கள் இருப்பார்கள், சில தொகுதிகள்ல ரொம்ப குறைவான மக்கள் இருப்பார்கள். சில தொகுதிகள் ஏரியா ரொம்ப பெருசா இருக்கும், சில தொகுதிகள் ரொம்ப சிறிய ஏரியாவா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பெங்களூர்ல சிக்பெட்டு ஏரியா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப சின்னதா இருக்கும். டி நகர் அப்படிங்கிறது ரொம்ப சின்னதா இருக்கும், ஆனா மக்கள் தொகை ஜாஸ்தியா இருக்கும். அதே மாதிரி இதுல ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, ஒரு தொகுதிக்கு ஒரு நபர் தான் மக்கள் பிரதிநிதியாக இருக்க முடியும் அப்படிங்கிறது சட்டம். ஓகே, எல்லா தொகுதிகளும் ஒரே மாதிரி தானே இருக்கணும். எல்லா தொகுதிகளுக்கும் ஒரு நபர் தான் பிரதிநிதி அப்படின்னா எல்லாமே ஒரே மாதிரி இருக்கணும் இல்லையா? அப்போ இந்த முரண்பாடு எப்படி வந்தது? அதனால தான் இந்த இந்த முரண்பாட்டை சரி பண்ணுவதற்காக மக்கள் தொகை கணக்கெடுப்பு தேவை என்கிறது நமது தலையங்கம். ஜம்புநாதன் சார்.
இதை மேற்கொண்டு சொல்றதுக்கு முன்னாடி என்ன ஒரு சின்ன விஷயம் சொல்லிடணும். நானும் நீங்களும் துக்ளக் வாசகர் குழுவில் இருக்கிறதுல மிகவும் பெருமை அடையிறோம். ஏன்னா ஒரு பிரச்சனையை ஆழமாகவும் அகலமாகவும் அலசர நம்முடைய திறமை இருக்கு பாருங்க. இந்த எடிட்டோரியல் டீம் இருக்காங்க பாருங்க, மிக அற்புதமா பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு முதல்ல வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்லிடுறோம்.
Very true.
இப்ப நான் அடுத்த பத்திக்கு போறேன்.
Audio வரல சார்.
நம் நாட்டை சாராத மக்கள் எத்தனை பேர் நம் நாட்டில் இருக்கிறார்கள் என்பதையும் நாம் அறிந்து கொள்ளும் அவசியம் இருக்கிறது.
சார் உங்க ஆடியோ வரல.
வால்யூம் கரெக்டா இருக்கு இல்லையா? ஆ, ஏனெனில் நாட்டின் வளங்களில் ஒரு பங்கு அவர்களையும் சென்றடைகின்றது. மனிதாபிமான அடிப்படையில் வெளிநாட்டவர் நம் நாட்டில் வந்து தங்குவது இயற்கைதான். ஆனால் அவர்களை நம் நாட்டு குடிமக்களுடன் சரிநிகர் சமானமாக நடத்துவது தவறு. ஒரு சில இடங்களில் வெளிநாட்டிலிருந்து வந்து குடியேறுவர்களின் எண்ணிக்கை உள்ளூர் குடிமக்களின் எண்ணிக்கையை விட அதிகமாக இருப்பதையும் பார்க்கிறோம். இவர்கள் காலகாலமாக இங்கே இருப்பதால் ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு எல்லாம் கிடைச்சது, வாக்காளர் அட்டை கிடைக்கிறது. இவர்கள் எண்ணிக்கை அதிகமாகும் போது அது தேர்தல் முடிவுகளையும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. வெளிநாடுகளிலிருந்து இங்கு வந்து இவ்வாறு தங்குபவர்கள் சிறுபான்மையினர் என்றால் உள்ளூர் கட்சிகள் சிறுபான்மையினர் அரசியல் செய்ய தயங்குவதில்லை. இவர்களின் எண்ணிக்கை அதிகமாகும் போது உள்நாட்டின் ஜனத்தொகையின் தன்மை மாறுகிறது. உதாரணமாக ஒரு பகுதியின் மக்கள் தொகை பல்லாண்டு காலமாக இந்து பெரும்பான்மை என்று இருக்கும்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து இந்துக்கள் சிறுபான்மையாக மாறும் அபாயம் உண்டு. அபாயம் ஃபியூச்சர்ல இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்க மேற்கு வங்காளத்துலலாம் பல இடங்கள்ல தீர்மானிக்கும் சக்தியாக அவங்க தான் இருக்காங்க. இதெல்லாம் கரை சரியாக அடையாளம் கொண்டு கொண்டு முறைப்படி நடத்த வேண்டும். இதுக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்று அவசியமாகிறதுன்னு மிக அருமையாக விளக்கி இருக்கிறார் வாசுதேவன் அண்ணா. மேலே தொடர முடியுமா? ஆ, இதுல மேற்கொண்டு பார்க்கும்போது அவர் சேர்ந்து கொள்வார் விரைவில். மதம் மாறியவர்கள் மதம் மாறிய பின்னர் முன்பு அனுபவித்து வந்த சலுகைகளை இழந்து விடுகிறார்கள். ஆனால் உண்மையில் என்ன நடக்கிறது என்றால், மதம் மாறிய பின்பும் தாங்கள் சேர்ந்த பழைய மதத்தின் அடையாளங்களை மாற்றாமல் அப்படியே வைத்து கொண்டு முன்னர் கிடைத்த சலுகைகளை அப்படியே நடத்துகிறார்கள், பெற்று வருகிறார்கள். இது சட்டப்படி குற்றம் என்றாலும் எளிதில் இதை இவர்கள் சட்டத்தின் பிடியில் சிக்குவதில்லை. இது கண ஜாதிவாரி கணக்கெடுப்போது மட்டும் இதை எப்படி சரி பண்ண முடியும்னு தெரியல. ஆனாலும் ஏதாவது ஒரு விதத்துல மாற்றம் கொண்டு வந்தே தீர வேண்டும் என்பது உறுதியாகிறது. மேற்கொண்ட பொருளாதார வசதி இல்லாத அதே சமயம் இடஒதுக்கீடு சலுகையும் இல்லாத சமூகங்களும் நம் நாட்டில் உள்ளன. இதையும் மனதில் கொள்ள வேண்டும். எந்த சமூகத்தின் மக்கள் தொகை குறைந்து வருகிறது, குறைய காரணம் என்ன, அதற்கு தீர்வு என்ன என்பது போன்ற விஷயங்களுக்கு ஆராய்வதற்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு விடை கொடுக்கும். நாட்டின் கலன் நலன் கருதி மக்கள் தொகை கட்டுப்பாட்டு திட்டங்களை வகுக்கவும் இந்த புள்ளி விவரம் மிகவும் அவசியமாகிறது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்று ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டிலிருந்தே ஒவ்வொரு பத்து வருடமும் எடுக்கப்பட்டு வருகிறது. ஆங்கிலேயர் ஆட்சியில் இந்த கணக்கெடுப்பு மக்களை பிரிக்கவும் சமூக வளங்களை சுரண்டவும் சமூகங்களின் அடையாளங்களை அழிக்கவும் பயன்படுத்தப்பட்டது. சோஷியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வேர்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பு தேவை என்பது முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் முப்பத்தொன்னாம் ஆண்டில் எடுக்கப்பட்டது. பல்வேறு ஜாதியினரின் பொருளாதார நிலையை இந்த கணக்கெடுப்பு படம் போட்டு காட்டியது. இது மாநில அளவில் கொள்கை முடிவுகளை எடுப்பதற்கு உதவுகிறது. குடும்பங்களுக்கு மாநில அரசுகள் அளித்து வரும் சலுகைகள் மற்றும் வசதிகளை அதிகரிக்கவோ கட்டுப்படுத்தவோ இந்த புள்ளி விவரங்கள் உதவுகின்றன. ஜாதி அடிப்படையான புள்ளி விவரங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு முன்பு திரட்டப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று வரை இந்த புள்ளி விவரங்கள் திரட்டப்பட்டன. நாட்டின் ஒற்றுமையை ஊக்குவிக்கும் பொருட்டு ஜாதி பற்றிய புள்ளி விவரங்கள் திரட்டப்படுவது அதன் பிறகு நிறுத்தப்பட்டது. இப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு கேட்குறாங்க இல்லையா, அதுக்கு ஒரு வேலிட் அப்ஜெக்ஷன் இதுதான். இந்து மதத்தில் இருக்கிற ஜாதி பிரிவுகளை சுட்டி காட்டி தான் மதம் மாற்றும் வேலைகள் நடக்கின்றன. மதம் மாற்றம் பண்ணினாக்க ஜாதி இது எங்ககிட்ட ஜாதியில் வேற்றுமையெல்லாம் இல்லைன்னு சொல்லி தான் கேட்குறாங்க. இதுதான் மதம் மாற்றுவதை ஊக்குவிக்கிறாங்க, அதை ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க. ஆனால் இதுவும் வேணும்னு கேட்பாங்க, எங்களுக்கு ரிசர்வேஷன் வேணும்னு கேட்பாங்க. எப்படின்னு புரியல. அந்த இடத்துல தான் கொஞ்சம் இடிக்குது. அதை எப்படி சரி செய்ய போகிறோன்றது புரிய மாட்டேங்கிறது. இன்னொரு விஷயம் இருக்குது, இந்த ஜாதியை பற்றி பேசினாலே இந்த ரிசர்வேஷனுங்கிறத வந்து ரொம்ப சென்சிட்டிவ் உணர்வுபூர்வமான சப்ஜெக்ட் ஆகிடுது. நிறைய பலரும் ப்ராமிஸ் பண்ணி ப்ராமிஸ் பண்ணி அது வந்து அப்பப்போ ஒரு குரூப் கேட்கும், எங்களுக்கு இந்த இடஒதுக்கீடு வேணும்னு. அந்த இடஒதுக்கீடை வந்து டிங்கர் பண்ணி டிங்கர் பண்ணி மொத்தமாகவே பஞ்சர் பண்ணி பஞ்சர் ஆகி அப்பப்போ ஒட்டி பஞ்சர் பார்த்து அந்த ஒட்டி ஒட்டி பண்ணி அந்த டியூபே ரொம்ப ரொம்ப பரிதாபமான நிலைமையில இருக்கு. புதுசாக நீங்கள் இந்த ரிசர்வேஷனை பற்றி you should have ரீ லுக் அப்படின்னு சொன்னால் உடனே அதுக்கும் பொங்குறாங்க. இதுக்கு என்னதான் வழின்னு தெரிய மாட்டேங்குது. இப்படியே ஓடிட்டு இருக்கு. சமூக அரசியல் மாற்றங்கள் காரணமாக ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த தற்போது பல்வேறு அரசியல் கட்சிகளிடமிருந்து கோரிக்கைகள் வந்து உள்ளன. காங்கிரஸ் கட்சி தலைவர் தேர்தல் பிரச்சாரத்தில் என்ன சொன்னாரு? ஜித்னி அபா அபாதி உத்னி ஹக், அதாவது எவ்வளவு மக்கள் தொகையோ அதற்கேற்ப உரிமைகள் என்ற கோஷத்தை முன்வைத்தார். இது வந்து துக்ளக் வாசகர் குழுங்கிற முறையில் நான் சொல்றேன், இது மிகவும் ஆபத்தான புரிதலையும் எதிர் புரிதல் அடிப்படையில் இருக்குது. அனாவசியமான எதிர்பார்ப்பை கொண்டதற்கு இது வந்து ஜாதியில வந்து குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிறவங்க மிகவும் பின்தங்கி இருக்கலாம், அதிக எண்ணிக்கையில் இருக்கிறவங்க உயர்ந்த நிலைமையில இருக்கலாம் பல விஷயத்துலையும். இப்படி இருக்கிறச்ச அதுக்கு என்ன நிவாரணமோ அது இல்லாமல் வெறும் எண்ணிக்கையின் அடிப்படையில் பார்க்கறதுங்கிறது மிகவும் தவறு. இவங்களே வந்து இன்னொரு பக்கம் எண்ணிக்கை அடிப்படையில் பா அடிப்படையில் பார்த்தா ஹிந்துக்கள் பெரும்பான்மை, ஆனால் மைனாரிட்டிஸ்னு வரும்போது ஏகப்பட்ட சலுகைகளை கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. இது வந்து முன்னுக்கு பின் முரணானது. இன்னொரு நம்ம அரசியலமைப்பு சட்டம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதை வலியுறுத்துகிறது. சமூக மற்றும் கல்வி ரீதியாக பின்தங்கிய வகுப்பினரின் நிலைமைகளை விசாரிக்கும் அரசாங்கங்கள் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து பரிந்துரைகளை வழங்கவும் ஒரு ஆணையத்தை நியமிக்க வலியுறுத்துகிறது. ஆனால் இதில் உள்ள ஆபத்துகளை மனதில் கொண்டு இந்திய மத்திய அரசும் இன்று வரை ஜாதிவாரி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தவில்லை. எனவேதான் மக்கள் தொகை கணக்கெடுப்பில் எஸ்சி மற்றும் எஸ்டிக்களை தவிர வேறு ஜாதிவாரியான கணக்கு கணக்கெடுப்பு வேண்டாம் என்ற கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு மத்திய அரசால் எடுக்கப்பட்டது. ஆனால் இதற்கு மேல் இன்னும் அழுத்தம் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு பல்வேறு தரப்பிலிருந்தும். ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு ஆதரவாகவும் எதிராகவும் ஆதவ வாதங்கள் பல இருக்கின்றன. சமூக நீதியை மேம்படுத்துவதற்கும் நாட்டின் வளங்களை சமமாக ஈக்விட்டபிள் ஆக விநியோகிப்பதும் உறுதி செய்வதற்கும் ஓபிசி மற்றும் உட்பிரிவுகளின் மக்கள் தொகை குறித்த துல்லியமான தரவு அவசியம். ஆகையால் இரு தரப்பு வாதங்களையும் ஆட்சியாளர்களும் பொறுப்பில் உள்ளவர்களும் கவனமாக பரிசீலித்து அனைத்து மக்களுக்கும் நியாயமான சமூக நீதி கிடைக்க ஆவண செய்ய வேண்டும் என்பதே தேசபக்தர்களாகிய நம்முடைய நம்பிக்கை என்று சொல்லி முடிக்கிறார். இந்த படிக்கிற போது சில சிந்தனைகள் நம் மனதில் ஓடுறது. ஒன்று, இன்னும் ஜாதிவாரி கணக்கெடு ஜாதி இது க ஜாதிவாரி ரிசர்வேஷன் எல்லாம் வந்து ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு பிறகு ரிவ்யூ பண்ணணும்னு அம்பேத்கர் இயற்றிய வரைந்த சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அதை இன்னைக்கு பேசுவதற்கு யாருக்கும் தைரியம் கிடையாது, பொலிட்டிக்கல் will கிடையாது. இது வந்து தேசபக்தர்கள் மகாத்மா காந்தி மாதிரி ஒரு உயர்ந்த மனிதர் வந்து மறுபடியும் எல்லாருக்கும் புரிய வச்சாதான் நடக்கும். ஜாதியை ஒழிச்சிட்டோன்னு ஒரு பக்கம் பேசுவாங்க, இன்னொரு பக்கம் இந்த மாதிரியும் சொல்லுவாங்க. அதனால பாலுக்கும் கவல் பூனைக்கும் தோழன். அப்புறம் ஒருத்தரை முன்னேற்றுவதற்கு கல்வியில எவ்வளவு வேணா வாய்ப்பு கொடுங்க, வேலை வாய்ப்புலையும் முதல் ஸ்டேஜில் கொடுங்க, ப்ரொமோஷன்லையும் வேணுமா, இப்படி பல கேள்விகள் இருக்கு. இதெல்லாம் பேச ஆரம்பிச்சாலே பொங்கி பாயறாங்க இதை சொல்றத. இதை எப்படி எவ்வளவு நாளைக்கு இதுதான் வந்து குப்பையை திரட்டி இது பாய்க்கு கீழே போட்டு வைக்க போறீங்க, ஸ்வீப் இதை குப்பையை கூட்டி கார்பெட்டு கீழே தள்ளி வைக்கிறதுன்னுவாங்க. அந்த மாதிரி எவ்வளோ நாளைக்கு பண்ண போகிறோம்? மேல் பூச்சுக்கு எல்லாம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும், கடைசியில் அதனுடைய உரிய பயன் உரிய நபருக்கு போய் சேர்வதில்லையேங்கிற வருத்தம் இருக்குது. இதெல்லாம் அட்ரஸ் செய்யப்பட வேண்டும். இந்த தலையங்கம் மிக அருமையாக பலவற்றை சுட்டி காட்டி இருக்கிறது. நாம் நம்முடைய வாசகர்களுக்கும் முகநூல் அன்பர்களுக்கும் வேண்டுகோள் விடுக்கிறோம், தலையங்கங்களை படித்து உங்கள் கருத்துக்களை பரிமாறி மக்களுடன் பகிர்ந்து கொண்டு ஏனைய குழுவினருடனும் பகிர்ந்து கொண்டு எங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. நிறைவு செய்து கொள்கிறேன்.